How to frame questions in English and how to answer these questions. ஆங்கிலத்தில் கேள்விகள் கேட்பது எவ்வாறு, இக்கேள்விகளுக்கு பதில் கூறுவது எப்படி என்பதை பார்ப்போம். Have I put on weight? நான் எடை கூடியிருக்கேனா? Yes, you have put on weight. ஆம், நீ எடை கூடியிருக்கிறாய். No, you haven't or have not சொல்லலாம். No, you haven't put on weight இல்லைனா no, you have not put on weight அப்படி சொல்லலாம். இல்லை, நீ எடை கூடவில்லை. Had I put on weight last month? முதல்ல பார்த்தது have I put on weight அப்படின்னா இப்போ நான் வெயிட் போட்டிருக்கேன்னா have I put on weight. Had I put on weight last month? போன மாதம் நான் எடை கூடியிருந்தேனா? Had I put on weight last month? போன மாதம் நான் எடை கூடியிருந்தேனா? Yes, you had put on weight last month. ஆம், போன மாதம் நீ எடை கூடியிருந்தாய். No, you hadn't put on weight last month. இல்லை, போன மாதம் நீ எடை கூடியிருக்கவில்லை. Have we booked our flight tickets? Have we booked our flight tickets? நாம் நம் விமான பயணச்சீட்டை பதிவு செய்து விட்டோமா? Yes, we have booked our flight tickets. ஆம், நாங்கள் விமான பயணச்சீட்டை பதிவு செய்து விட்டோம். ஆம், நாங்கள் விமான பயணச்சீட்டை பதிவு செய்து விட்டோம். Yes, we have booked our flight tickets. Yes இல்லாமையும் சும்மா கூட சொல்லலாம். We have booked our flight tickets. Or yes, we have booked our flight tickets. No, we haven't booked our flight tickets. No, we have not booked our flight tickets. Have not, haven't அப்படின்னு ஷார்டன் ஆகும். அதனால ரெண்டு மாதிரியும் சொல்லலாம். No, we haven't booked our flight tickets or no, we have not booked our flight tickets. இல்லை, நாங்கள் விமான பயணச்சீட்டை பதிவு செய்திருக்கவில்லை.
Had we met him before? நாம் ஏற்கனவே இவனை சந்தித்திருக்கிறோமா? நாம் ஏற்கனவே இவனை சந்தித்திருக்கிறோமா? Had we met him before? Yes, we had met him before. ஆம், நாங்கள் ஏற்கனவே இவனை சந்தித்திருக்கிறோம். Yes, we had met him before. No, we hadn't met him before. No, we had not met him before. இல்லை, நாங்கள் ஏற்கனவே இவனை சந்தித்திருக்கவில்லை. Have you consulted the doctor? நீ மருத்துவரை கலந்தாலோசித்தாயா? நீ மருத்துவரை கலந்தாலோசித்தாயா? Have you consulted the doctor? Doctor மருத்துவர். Yes, I have consulted the doctor. ஆம், நான் மருத்துவரை கலந்தாலோசித்து விட்டேன். No, I haven't consulted the doctor. No, I have not consulted the doctor. இல்லை, நான் மருத்துவரை கலந்து ஆலோசிக்கவில்லை. Had you consulted the doctor earlier? இதற்கு முன் நீ மருத்துவரை கலந்து ஆலோசித்தாயா? இதற்கு முன் நீ மருத்துவரை கலந்து ஆலோசித்திருந்தாயா? Had you consulted the doctor earlier? Earlier இதற்கு முன். Yes, I had consulted the doctor earlier. ஆம், இதற்கு முன் நான் மருத்துவரை கலந்தாலோசித்திருந்தேன். Earlier இதற்கு முன். நான் மருத்துவரை, டாக்டர் மருத்துவரை, கன்சல்டட் கலந்தாலோசித்திருந்தேன். Had consulted கலந்து ஆலோசித்திருந்தேன். No, I hadn't consulted the doctor earlier. No, I had not consulted the doctor earlier. இல்லை, இதற்கு முன் நான் மருத்துவரை கலந்து ஆலோசித்திருக்கவில்லை. Have you all understood? உங்கள் எல்லோருக்கும் புரிந்ததா? Yes, we have all understood. ஆம், எங்கள் எல்லோருக்கும் புரிந்தது. No, we haven't understood. No, we have not understood. இல்லை, எங்களுக்கு புரியவில்லை. Had you all finished your lunch then? அப்போ நீங்க எல்லாம் சாப்பிட்டு முடிச்சிருந்தீங்களா? லஞ்ச் மதிய உணவு. Had you all finished your lunch then? நீங்கள் எல்லோரும் அப்பொழுது உங்கள் மதிய உணவை முடித்திருந்தீர்களா?
Yes, we all had finished our lunch then. Yes, we had all finished our lunch then. ஆம், அப்பொழுது நாங்கள் மதிய உணவை முடித்திருந்தோம். No, we hadn't finished our lunch then. No, we had not finished our lunch then. இல்லை, அப்பொழுது நாங்கள் மதிய உணவை முடித்திருக்கவில்லை. Has he spoken to you? அவன் உன்னிடம் பேசினானா? Yes, he has spoken to me. ஆம், அவன் என்னிடம் பேசினான். No, he hasn't spoken to me. No, he has not spoken to me. இல்லை, அவன் என்னிடம் பேசவில்லை. Had he prayed to God for you before? Had he prayed to God? Pray வேண்டிக்கிறது, சாமி கும்பிடுறது. God கடவுள், உனக்காக for you, before முன்னாடி. Had he prayed to God for you before? அவன் உனக்காக இதற்கு முன், before இதற்கு முன், இறைவனிடம், to God இறைவனிடம் வேண்டியிருக்கானா? Prayed, prayed for you. அவன் உனக்காக இதற்கு முன் இறைவனிடம் வேண்டியிருக்கானா? Had he prayed to God for you before? அவன் உனக்காக இதற்கு முன் இறைவனிடம் வேண்டியிருக்கானா? Yes, he had prayed to God for me before. ஆம், அவன் எனக்காக இதற்கு முன் இறைவனிடம் வேண்டியிருக்கிறான். No, he hasn't prayed to God for me before. No, he has not prayed to God for me before. இல்லை, அவன் எனக்காக இதற்கு முன் இறைவனிடம் வேண்டியிருக்கவில்லை. Has she cooked the meals? Cooked சமைக்கிறது, meals சாப்பாடு. Has she cooked the meals? அவள் சாப்பாடு சமைத்து விட்டாளா? Yes, she has cooked the meals. ஆம், அவள் சாப்பாடு சமைத்து விட்டாள். No, she hasn't cooked the meals. No, she has not cooked the meals. இல்லை, அவள் சாப்பாடு சமைக்கவில்லை. Had she used the computer last night?
முந்தைய இரவில் அவள் கணினியை கம்ப்யூட்டர் யூஸ்ட் உபயோகப்படுத்தி இருந்தாளா? Had used உபயோகப்படுத்தி இருந்தாளா? Had she used the computer last night? Last முந்தைய, night இரவு. Had she used the computer last night? முந்தைய இரவில் அவள் கணினியை உபயோகப்படுத்தி இருந்தாளா? Yes, she had used the computer last night. ஆம், முந்தைய இரவில் அவள் கணினியை உபயோகப்படுத்தி இருந்தாள். No, she hadn't used the computer last night. No, she had not used the computer last night. இல்லை, முந்தைய இரவில் அவள் கணினியை உபயோகப்படுத்தவில்லை. Has it taken its share? Share பங்கு. அது அதனுடைய பங்கை எடுத்துக்கொண்டதா? Has it taken its share? அது அதனுடைய பங்கை எடுத்துக்கொண்டதா? Yes, it has taken its share. ஆம், அது அதனுடைய பங்கை எடுத்துக்கொண்டது. No, it hasn't taken its share. No, it has not taken its share. பங்கு. இல்லை, அது அதனுடைய பங்கை எடுக்கவில்லை. Had the child played with the kittens yesterday? நேற்று இக்குழந்தை பூனைக்குட்டிகளுடன், kittens பூனைக்குட்டிகளுடன் விளையாடிக் கொண்டிருந்ததா? Had the child played with the kittens? Had the child played with the kittens yesterday? நேற்று, yesterday, நேற்று இக்குழந்தை பூனைக்குட்டிகளுடன், kittens, விளையாடிக் கொண்டிருந்ததா? Yes, the child had played with the kittens yesterday. ஆம், இக்குழந்தை பூனைக்குட்டிகளுடன் நேற்று விளையாடிக் கொண்டிருந்தது. No, it hadn't played with the kittens yesterday. No, it had not played with the kittens yesterday. இல்லை, இது பூனைக்குட்டிகளுடன் நேற்று விளையாடிக் கொண்டிருக்கவில்லை. Have they brushed their teeth? Brushed துலக்கிறது, teeth பல், பல் துலக்கிறது. Have they brushed their teeth? அவர்கள் பல் துலக்கி விட்டார்களா? Yes, they have brushed their teeth. ஆம், அவர்கள் பல் துலக்கி விட்டார்கள். No, they haven't brushed their teeth. No, they have not brushed their teeth. இல்லை, அவர்கள் பல் துலக்கவில்லை.
Had they visited your home last year? போன வருடம் இவர்கள் உன் வீட்டிற்கு வருகை தந்தார்களா? விசிட்டட் வருகை தர்றது, ஹோம் வீடு, லாஸ்ட் போன, இயர் வருடம். Had they visited your home last year? போன வருடம் இவர்கள் உன் வீட்டிற்கு வருகை தந்தார்களா? Yes, they had visited my home last year. ஆம், இவர்கள் போன வருடம் என் வீட்டிற்கு வருகை தந்தார்கள். ஆம், இவர்கள் போன வருடம் என் வீட்டிற்கு வருகை தந்தார்கள். No, they hadn't visited my home last year. No, they had not visited my home last year. இல்லை, இவர்கள் போன வருடம் என் வீட்டிற்கு வருகை தரவில்லை. பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், சப்ஸ்கிரைப், கமெண்ட், ஷேர் செய்யுங்கள். If you like the spoken English editions, kindly like, subscribe, comment and share.